அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. டாக்டர் விஜய் ஹார்ட் டிவியில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பரவாத நோய்கள் உயிரிழப்புக்கு எவ்வளோ காரணமாக அமைகிறது. குறிப்பாக நம்ம கேள்விப்படுவோம், நேற்று வரைக்கும் ஒரு நல்லா இருந்தார், நேற்று தான் பேசிட்டு போனேன், திடீர்னு இறந்துட்டார், நெஞ்சடைப்பு வந்துருச்சு, அல்லது தூங்கிட்டு இருக்கும்போது இறந்துட்டாங்க, திடீர்னு ஸ்ட்ரோக் வந்தது அப்படின்னு நம்ம நிறைய அன்றாட வாழ்க்கையில் மிக அதிகமாக நம்ம கேள்விப்பட்டுக்கிட்டே இருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப கம்மி வயசு ஆட்கள்லேயே இதை நம்ம கேள்விப்படுறோம், இந்த ஹார்ட் அட்டாக். ஸோ இதில் முக்கியமான பங்கு யாருக்கு அப்படி இருக்குது அப்படின்னா, ஹைப்பர் கொலஸ்ட்ரோலிமியா அப்படிங்கிற மிகை கொழுப்பு, இதை கவனிக்காம விடுறது மிக முக்கியமான காரணமாக அமைகின்றது. இந்த பதிவில் இந்த கொலஸ்ட்ரால் நமக்கு அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம எப்படி உணர்ந்து கொள்ள முடியும், என்ன அறிகுறிகள்னால் நம்ம தெரிஞ்சுக்க முடியும்? ஏன்னா தெரிஞ்சால் தான் நம்ம போய் செக் பண்ணுவோம். நல்லா இருக்கிற ஒருத்தர் போய் மாதம் மாதம் கொலஸ்ட்ரால் செக் பண்ண மாட்டார். அப்போ என்ன அறிகுறிகள் இருக்கும்போது நம்ம கொலஸ்ட்ரால் செக் பண்ணிக்கணும், எப்படி உயிரிழப்புகள் தடுக்க முடியும் அப்படிங்கிறத பற்றி, என்ன ஸ்க்ரீனிங் டெஸ்ட் நம்ம பண்ணலாம் அப்படிங்கிறத ரொம்ப ஷார்ட்டாக நம்ம அந்த பதிவில் பார்க்க போகிறோம். மறக்காமல் முழுமையாக பாருங்கள். ஏனென்றால் இதை பார்த்து நீங்கள் பயன்பட்டு பிறருக்கு உங்களுடைய சோஷியல் மீடியாலேயோ மற்றவர்களையோ இந்த லிங்க்கை ஷேர் பண்ணுறது மூலமாக தெரியாத வேறு யாரோ பல நபர்களை நம்ம காப்பாற்றுறோம், நம்மளை அறியாமலே நம்ம காப்பாற்றுறோம் அப்படிங்கிறத மறக்காமல் பதிவு மூலமாக பாருங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். கொழுப்பு அப்படிங்கிறது ரொம்ப இன்றியமையாத ஒரு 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 சத்து நமக்கு. நம்ம பொதுவாக கொலஸ்ட்ரால் அப்படின்னாலே நோய் அப்படின்னு பயந்து ஓடக்கூடிய அளவில் இன்றைக்கி காலகட்டம் இருக்கிறது. ஏனென்றால் 20 வயசில் கொலஸ்ட்ரால் அதிகமாக இருக்குது. இப்போது 30 வயசு, 40 வயசு, என்ன வயது வித்தியாசமே இல்லாமல் இந்த மிகை கொழுப்பு அப்படிங்கிறது ஆட்டி படைக்கிறது. இதுக்கு சின்ன வயசுலேருந்தே மாத்திரை சாப்பிட்ற மக்கள்லாம் நம்ம பார்க்கும் பொழுது நம்முடைய லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ் எந்த அளவுக்கு நம்முடைய உடல் மற்றும் உயிர், நம்மளுடைய ஆரோக்கியத்தின் மீது பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது அப்படின்னு நமக்கு புரியுது. இதில் ஒரு சாரார் கொழுப்பு அதிகம் ஆனால் ஒன்றும் ஆகாது அப்படின்னு ஒரு சிலர் சொல்கிறத நம்ம பார்த்துருப்போம். பட் அதில் பெருசாக உண்மை கிடையாது. ஏனென்றால் கொழுப்பு நமக்கு ரொம்ப இன்றியமையாத ஒரு சத்து. நம்ம மூளை செயல்பட, மூளை செல்கள் உருவாகிறதுக்கு, கல்லீரலுக்கு, நம்மளுடைய போன் எலும்பு மஜ்ஜைகள், நம்மளுடைய செல்கள், உடல் முழுவதும் இருக்கும் நம்முடைய செல் உருவாக்கம், நம்முடைய ஹார்மோன் உற்பத்தி, நம்முடைய இனப்பெருக்கம், இதில் எல்லாவற்றிலும் கொழுப்பு சத்து தான் மிக முக்கியமான பங்கு வகிக்குது. இதை மறக்கவே முடியாது, மறுக்கவும் முடியாது. ஆனால் அதே சமயத்தில் எந்த சத்தாக இருந்தாலும் சரி, எந்த பொருளாக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்கும் ஒரு லிமிட் இருக்குது, எல்லாத்துக்கும் ஒரு பவுண்ட்ரி இருக்குது. அந்த வரம்புக்கு மிகுதியாக இருக்கும் பொழுது அது ஏதாவது ஒரு இடத்துல ஏதாவது ஒரு நோயை உற்பத்தி பண்ணும். அதையும் நம்ம மறுக்க முடியாது. அந்த வகையில் கொலஸ்ட்ரால் அப்படிங்கிற அந்த கொழுப்பு சத்து மிகுதியாக ஆகும் பொழுது என்ன நடக்குதுன்னா, இரத்த குழாய்களில், தமனிகளில் பிளேக்ஸ் ஃபார்ம் ஆகுது, அதாவது கட்டிகள் ஃபார்ம் ஆகுது. நம்ம எப்படி நம்ம வாட்டர் டேங்க்லேருந்து கீழே வரைக்கும் பைப் வழியாக தண்ணி வருது அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட காலகட்டங்களில் அந்த தண்ணியினுடைய பொருளுக்கு தண்ணியில் இருக்கக்கூடிய கெமிக்கல் காம்பனண்ட்டுக்கு தக்க மாதிரி ஒரு வீட்டு தண்ணியில் டேப்பில் அடைச்சிருக்கும். இன்னொரு வீட்டில் இன்னொரு ஸ்ட்ரீட்டில் போனீங்கன்னா அங்கே அதிகமாக அடைப்பு இருக்காது. காரணம் என்னென்னா இந்த தண்ணியில் இருந்த கெமிக்கல் காம்பனண்ட்டுக்கு அதுக்கு வித்தியாசம் இருக்குது. அதனால் அதில் அதிகமாக அடைக்குது, இதில் கம்மியாக அடைக்குது. அதே மாதிரி தான் ஒரு நபருக்கு கொழுப்பின் அளவு மிக அதிகமாக இருக்கும் பொழுது அது அடைப்பை ஏற்படுத்தும். எனவே கொழுப்பின் மீது பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் கொலஸ்ட்ரால் மீது கண்டிப்பாக நம்ம ஒரு நினைவில் வச்சுக்கணும், இதை நம்ம கட்டுப்பாட்டில் வச்சுக்கணும், சீராக வச்சுக்கணும் அப்படிங்கிறத மறக்காதீங்க. ரெண்டாவது முக்கியமான பாயிண்ட் என்ன அப்படின்னா, நார்மலாக கொலஸ்ட்ரால் அளவு கம்மியாக அல்லது கம்மியான்றதை விட சீராக இருக்கும் பொழுது, எனக்கு தேவைக்கு மட்டும் இருக்கும் பொழுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரத்த குழாய்களில் ரத்த ஓட்டமானது ஒரு பச்சை தண்ணி ஓடினா என்ன ஃப்ளோ ஸ்பீடு இருக்கும், என்ன அளவுக்கு ஃபோர்ஸ் தேவைப்படுமோ அவ்வளோதான் தேவைப்படும். இருதயம் எந்த அளவுக்கு நம்ம ப்ரெஸ் பண்ணுமோ அவ்வளோதான் அதோட ப்ரெஷர் இருக்கும். அதுவே இரத்த கொழுப்பின் அளவு மிகுதியாக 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 என்ன அப்படின்னா, ஒரு விளக்கெண்ணெயை நம்ம ஒரு டியூப் வழியாக செலுத்தும் பொழுது எவ்வளோ ஃபோர்ஸ் தேவைப்படும், அதிகமாக தேவைப்படும் இல்லையா? அந்த மாதிரி. எனவே இந்த இரத்த அழுத்தம் அல்லது இதய ஓட்டத்தினுடைய அழுத்தம் அதிகரிக்கிறதுக்கும் மிக முக்கியமான காரணம் கொலஸ்ட்ரால். இப்போது காரணிகள் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த 4 சிம்டம் நான் சொல்கிறது ஒருவேளை உங்களுக்கு இருந்தால் உடனடியாக நீங்கள் பண்ணிக்கிறது என்னென்னா, போயிட்டு ஒரு ரத்த டெஸ்ட் பண்ணி பார்க்கணும், கொழுப்பின் அளவை டெஸ்ட் பண்ணி பார்க்கணும். என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணுங்கிறதும் வீடியோவோட முடிவில் சொல்கிறேன். முதல் அறிகுறி என்ன அப்படின்னா மந்தம். இதுக்கு முன்னாடி இருந்த விட இப்போ ரொம்ப சோர்வாக இருக்குது, ரொம்ப எனக்கு மந்தமாக இருக்குது, என்னுடைய வேலை செய்கிறதும் சரி, நடக்கிறது, போகிறது, வர்றது எல்லாத்துலேயும் ஒரு மந்தமான ஃபீல்டில் நிலை என்னாலேயே உணர முடியுது, நல்லா கண் கூட எனக்கு தெரியுதுன்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த மந்த நிலை ஹைப்பர் கொலஸ்ட்ரலீமியாவுக்கான அறிகுறியாக இருக்கலாம். ரெண்டாவது மயக்கம். இதற்கு முன் இல்லாத மாதிரி இப்போது ஒரு லேசான தலை சுற்றல் வருது. ஒரு இடத்துக்கு நடந்தால், ஒரு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி பண்ணும் பொழுது ஒரு தலை சுற்றல் அண்ட் எக்ஸாஷன் வருது. எக்ஸாஷன்னா முடியல, இதுக்கு மேலே என்னால் நடக்க முடியல, இதுக்கு மேலே என்னால் படிக்கட்டு ஏற முடியல, இதுக்கு மேலே ஓட முடியல அப்படின்னு ஒரு ஃபிசிக்கல் எக்ஸாஷன் வருது அப்படின்னாலும் மயக்கம் மற்றும் இந்த உடல் சோர்வு, அதீதமான உடல் சோர்வு உங்களுடைய நடக்கும்போது, நடைபயிற்சியின் போது வந்தால் கொலஸ்ட்ரால் அளவை செக் பண்ணுறது மிக அவசியம். மூன்றாவது ஏடிபிக்கல் செஸ்ட் பெயின், எந்த பெருசாக காரணம் இல்லாமல் ஏற்படக்கூடிய நெஞ்சு வலி மற்றும் நெஞ்சு குத்து. இயல்பாக நம்ம ஏற்கனவே நிறைய பதிவில் பார்த்துருக்குறோம். ஒரு கேஸ்ட்ரைட்டிஸ் இருந்தாலோ கேஸ்ட்ரிக் ரிஃப்ளெக்ஸ் இருந்தால் நெஞ்சு வலிக்கும், பயப்பட வேண்டாம்னு சொல்லியிருக்கிறோம். அட் the same time தொடர்ச்சியாக இருக்குன்னா நெஞ்சு வலி ஏற்பட்டால் கொலஸ்ட்ரால் அளவை செக் பண்ணுறது மிக மிக அவசியமான ஒன்று. நான்காவது முக்கியமானது கை கால் மரத்து போதல். காரணமின்றி கை கால் மரத்து போகுது, உணர்ச்சி குறைபாடாக இருக்குது, அந்த இடத்துக்கு ரத்தமே போகாத மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேன், காலில் வந்து திடீர் திடீர்னு பிடிச்சிக்குது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா, ஒருவேளை உங்களுக்கு ஒரு 30+ 30 வயசு கூடுதலாக இருக்குது அப்படின்னாலே ஒரு ரத்த கொலஸ்ட்ரால் அளவு செக் பண்ணுறது மிக மிக முக்கியம். அஞ்சாவது பாயிண்ட் வந்து கொஞ்சம் ரேரானது தான். என்ன அப்படின்னா ஸ்கின் சேஞ்சஸ். நம்முடைய தோள்களில் வந்து ரொம்ப அதிகமான ரத்தம் கொழுப்பு இருந்துன்னா தோலில் தெரியும்.
ஒரு எல்லோ பேச்சஸ் மாதிரியோ ஒரு எல்லோ டிஸ்கலரேஷன் மாதிரி கொஞ்சம் ஒரு மாதிரி எல்லோஷாக ஸ்கின் எங்கேயாவது மாறுது அப்படின்னாலும் அதுவும் ஹைப்பர் கொலஸ்ட்ராலிமியாவுக்கு காரணமாக, அறிகுறியாக இருக்கலாம் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கோங்க. இந்த 5 காரணங்கள் இதில் உடல் பருமனும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா ஃபேட் கொழுப்புனா உடல் பருமனும் உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த உடல் எடை திடீர்னு அதிகரிக்கிற மாதிரி இருக்குது, உங்கள் இயல்பு காட்டில் அதிகமாக இருக்குது அப்படின்னாலும் 30+ இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு இரத்த கொழுப்பின் அளவு ஒரு மேட்டர் ஆஃப் 300 to 400 rupees தான், 300-400 ரூபா செலவானாலும் பார்த்தோம் அப்படின்னா என்னெல்லாம் வகைகள் நம்ம அதில் பார்க்க முடியும். டோட்டல் கொலஸ்ட்ரால், மொத்த கொழுப்பின் அளவு பார்க்கலாம். அதுக்கப்புறம் கொழுப்பில் நிறைய டைப்ஸ் இருக்குது. லோ டென்சிட்டி லிப்போ ப்ரோட்டீன் இருக்குது, ஹை டென்சிட்டி இருக்குது, VLDL very low density lipo protein இருக்குது, ட்ரைகிளிசரைட்ஸ் இருக்குது. இது எல்லாமே எல்லாத்துக்குமான ஒரு சயின்டிஃபிக் ஒரு ரேஞ்சஸ் இருக்குது, ஒரு ரெஃபரன்ஸ் ரேஞ்ச். இந்த அளவுக்கு இருந்தால் பரவாயில்ல அப்படின்னு ஒரு ரேஞ்சு, அதுதான் ரெஃபரன்ஸ் ரேஞ்சுன்னு சொல்கிறோம். ஸோ அதுக்குள்ளேயோ அல்லது அது நியர்பை நார்மல்லே இருந்துச்சுன்னா பிரச்சனை கிடையாது. அதிகமாக இருந்தது அப்படின்னா என்ன செய்ய வேண்டும்? கொழுப்பு அதிகமாக இருக்குன்னு ஒரு வேளை உங்கள் டெஸ்ட்டில் சொல்லிவிட்டு என்ன பண்ணும்? நம்பர் 1, உங்கள் உணவில் பொரித்த வறுத்த உணவுகளை பெரும்பாலும் அவாய்ட் பண்ணி ஆகணும். ரெண்டாவது, ரெடிமேட் உணவுகள், ஏற்கனவே சமைச்சு வைக்கப்பட்ட கடைகளில் கிடைக்கக்கூடிய உணவுகளை இருக்கிறத தவிர்க்கணும். மூன்றாவது, கண்டிப்பாக உட்கொள்கிற உணவுக்கு விட அதிகமாகவே காலையோ மாலையோ ஒரு 45 நிமிடம் வேகமான உடற்பயிற்சி இருக்கணும். இது மூணை மட்டும் ஆரம்பத்தில் பண்ணிட்டு வந்தாலே உங்களுக்கு ஒரு 3 மாதம் கழித்து மீண்டும் நீங்கள் போய் டெஸ்ட் பண்ணிங்கன்னா கொலஸ்ட்ரால் லெவலில் மாற்றத்தை நீங்கள் ஈஸியாக பார்க்க முடியும். எனவே இந்த பதிவின் நோக்கம், நீங்கள் கூடுதலாக இருந்தால் உடனே போய் வந்து மாத்திரை சாப்பிடுங்க அப்படின்னு சொல்கிறது கிடையாது. கூடுதலாக இருந்தும் பார்க்காம விட்டு, ஏன்னா இந்த அறிகுறிகள் நானும் தெரியாமல் இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, இதெல்லாம் வந்தால் கூட அவாய்ட் பண்ணிடுவாங்க, ஏதோ வருது அப்படின்னு அவாய்ட் பண்ணிடுவாங்க. அந்த மாதிரியான அவாய்டன்ஸ் தான் பின்னாளில் ஹார்ட் அட்டாக்கு காரணமாகிறது. எனக்கு தெரிய ஒரு நண்பர் ஒரு 3 மந்த்ஸுக்கு முன்னாடியே அவருக்கு லேசான கிடினஸ் ஒரு டைம் வந்து கீழே விழுந்திருக்கிறார். பெட்டில் இருந்து எந்திரிச்சு பாத்ரூம் போகும்போது கீழே விழுந்திருக்கிறார். அந்த டைம் வந்து ஏதோ சாதாரண ஒரு மயக்கம் அப்படின்னு அதை அப்படியே கண்டுக்காம விட்டாச்சு. ஆனால் கம்ப்ளீட் கொமேட்டோஸ் கீழே விழுந்துட்டார். ஒரு 5 நிமிஷம் சுயநினைவு இல்லாமல் அப்புறம் எழுந்து பேக் டு நார்மல், எதுவும் பெருசாக செக் பண்ணிக்கல, ஒரு பிபி மட்டும் பார்த்துட்டு விட்டாச்சு. ஆனால் ஆஃப்டர் 3 months என்னாச்சு அப்படின்னா, ஒரு நாள் நைட்டில் ஸ்ட்ரோக் வந்தது. ஸ்ட்ரோக்னா பக்கவாதம். ஏற்கனவே கொலஸ்ட்ரால் பிளேக் மூளைக்கு போகிற ரத்த குழாயில் கொலஸ்ட்ரால் அதிகமாக கட்டி இருந்து அதோட அறிகுறியாக ஆரம்பத்தில் அவருக்கு பிரெயினுக்கு போகிற ரத்த சர்க்குலேஷன் டிஸ்டர்ப் ஆகி முதல் டைம் விழுகிறாரு. அதை போய் ப்ராப்பராக செக் பண்ணிக்காம விட்டதுனால பின்னாடியே ஸ்ட்ரோக் ஃபார்ம் ஆச்சு. இந்த மாதிரி நிறைய ஸ்டோரி, நிறைய எவிடன்ஸு, நிறைய எக்ஸாம்பிள்ஸை நம்ம சொல்ல முடியும். யாராலையும் எதையும் தடுக்க முடியாது, வர்றது வரதான் செய்யும். அட் the same time சில விஷயங்களை முன்னாடியே நம்ம கண்டறிய முடியும். நமக்கும் சரி அல்லது நம்மளுடைய ஃபேமிலிக்கும் சரி, ஒரு பிரச்சனையாக பாரமாக அல்லது நோயினால் ஒரு இழப்பு ஏற்படாமல் இருக்கணும் அப்படின்னா சில அறிகுறிகளை நம்ம கன்சிடர் பண்ணி தான் ஆகணும். சில நேரங்களில் அந்த அறிகுறிகளுக்கு மதிப்பு கொடுத்து ஒரு சில டெஸ்ட்டை பண்ணி ஒரு லைஃப் ஸ்டைல் மாற்றங்களையோ இல்லை தேவைன்னா மருந்தோ எடுத்து தான் ஆக வேண்டும். அதை நம்ம மாற்ற முடியாது. எனவே இந்த கொலஸ்ட்ரால்னால் ஏற்படக்கூடிய உயிர் இழப்புகளை நீங்கள் பண்ணுற அந்த ஒரு சின்ன டெஸ்ட்னால் கண்டிப்பாக தடுக்க முடியும். அல்லது பண்ணுற சில லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ்னால நிச்சயமாக மாற்ற முடியும். நீங்கள் இந்த பதிவை பிறருக்குடன் குறைந்தபட்சம் ஒரு 50 பேருக்கு நீங்கள் பகிர்றதுனால கண்டிப்பாக ஒரு ஃப்யூச்சரில் கொஞ்ச நாள் கழித்து பார்த்தீங்கன்னா அந்த ஹார்ட் அட்டாக்னால இறந்துட்டாங்கன்றதே நம்ம கேள்விப்படக்கூடாது. ஏன்னா முன்னாடியெல்லாம் இன்ஃபர்மேஷன் தெரியாது எப்படி தடுக்கணும். இன்றைக்கி சோஷியல் மீடியா வந்துருச்சு, எதையும் பார்க்க முடியுது. ஸோ பார்த்து தெரிஞ்சு மாற்றுறதன் மூலமாக இன்னும் ஒரு 10-20 இயர்ஸ் நம்ம ஃப்யூச்சர் பசங்க வரும்பொழுது அவங்களுக்கு பெருசாக அந்த கொழுப்பு அடைப்பு, இரத்த குழாய் அடைப்பு, ஸ்ட்ரோக்கு, இந்த மாதிரி உயிரிழப்புகள் அப்படிலாம் இல்லாமல் நிச்சயமாக மாற்ற முடியும். அந்தளவுக்கு சோஷியல் மீடியாவினுடைய தாக்கம் இருந்து கொண்டு இருக்கிறது. எனவே பயன்படுத்துங்கள், மற்றவர்களும் பகிர்ந்து கொள்ளுங்கள். மாற்றம் நம்மளிருந்து உருவாகட்டும். நன்றி, வணக்கம்.